தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கச்சத்தீவை தரவே முடியாது இலங்கை அதிபர் ரணில் பேச்சு, சீமான் பேசிக்கொண்டு இருக்கட்டும் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தமிழக மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது, குறிப்பாக மீனவர்களுக்கு பிரச்சனையாக இருப்பது என்ன அப்படின்னா இந்த கச்சத்தீவு பிரச்சனை தான். எல்லை தாண்டி வந்துட்டாங்க அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்லி அராஜகத்தில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள் இலங்கை அரசு. அதுலேயும் கடைசி முறை வந்து பார்த்திங்கன்னா ராமேஸ்வரத்தில் இருந்து கூட்டு போன அத்தனை மீனவர்களுக்கும் மொட்டையடித்து திருப்பி அனுப்பியிருக்காங்க. இந்த அளவுக்கான ஒரு துணிச்சல் அவங்களுக்கு எங்கேருந்து வருது அப்படின்னா, இந்தியா ஒன்றுமே செய்யாது, இந்தியர்களும் தமிழர்களை கண்டுகொள்வதே இல்லைங்கிற அந்த திமிரின் அடிப்படையில் தான் இந்த நிகழ்வெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இப்போ இந்த இலங்கை அதிபர் பேசியிருக்கிற விஷயம், இந்தியாவிலே தமிழகத்தை தவிர்த்து உத்தரப்பிரதேசமோ மத்திய பிரதேசமோ போன்ற பிற எந்த மாநிலங்களாவது கச்சத்தீவை பற்றி பேசுகிறாங்களா? கச்சத்தீவு அப்படிங்கிறது தமிழகத்தில் ஒரு பகுதியுடைய பிரச்சனையா, தமிழர்களுக்கான பிரச்சனை இல்லை, தமிழகத்தின் ஒரு பகுதியுடைய பிரச்சனை. சென்னையிலேயோ கோவையிலோ இதை பற்றி யாருமே பேசுகிறதே கிடையாது. மீனவ குழுக்கள் மட்டுமே கச்சத்தீவை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கு பின்னாடி சில அரசியல்வாதிங்க இருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். அது வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் தான். ஏன்னா தொடர்ச்சியாக கச்சத்தீவு பிரச்சனையை பற்றி பேசுகிறது அவர் தான். அப்படி இருக்கும்போது இந்த ரணில் இருக்கார் பார்த்தீங்களா, இலங்கை அதிபர் ரணில், அவர் இவ்வளவு திமிராக பேசுவதற்கு காரணம் தமிழர்கள்கிட்ட இல்லாத ஒற்றுமையின்மை தான் நான் ரொம்ப முக்கியமாக நினைக்கிறேன். ஏன்னா தமிழர்களுக்கான பிரச்சனையாகத்தானே இந்த விஷயத்தை நம்ம பார்த்துருக்கணும். சென்னையில் உண்மையாகவே கச்சத்தீவை பற்றி பெருமளவுக்கு பேசுகிறாங்களா, அதை பற்றின புரிதல் இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. கோவையில் இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி ஏதாவது ஒரு தெளிவு இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. வெறும் அந்த ராமேஸ்வரம், நாகப்பட்டினம் அங்கே கடலோரம் யார் யார் இருக்காங்களோ அவர்களுக்கு மட்டுமே அது பிரச்சனைனா எப்படி? சென்னையிலும் கடலோர பகுதி மக்கள்லாம் இருக்காங்க, ஆனால் அவர்களும் அது குறித்து பேசணும் இல்லையா? வெறும் மீனவ குழுக்கள் மட்டும் பேசி பயனில்லை. அனைவரும் தமிழகத்துடைய முக்கியமான பகுதியான சென்னையில் எல்லா இடங்களிலுமே கச்சத்தீவுக்கான விழிப்புணர்வு வேண்டும். அது வந்து எந்த அளவுக்கு பக்கத்து நாட்டுக்காரன் நம்மளை வந்து இந்த அளவுக்கு மோசமான விஷயங்கள் செய்கிறாங்க, எல்லை தாண்டி போயிட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிறைபிடிக்கக்கூடிய விஷயங்களும் சுட்டு கொல்லக்கூடிய விஷயங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. அதற்கு ஆதரவாக குரல் கொடுக்கக்கூடியது நாம் தமிழர் கட்சியை தவிர வேறு எதுவுமே கிடையாது. தமிழர்கள் இதை உணர்ந்து மொத்த பேருமே ஒற்றை குரலாக ஒலிக்கும்போது இந்த மாதிரியான இலங்கை அதிபருடைய குரலுங்கிறது கேட்காத அளவுக்கு போகும். இந்த கச்சத்தீவு தரவே மாட்டேன் அப்படின்னு இலங்கை அதிபர் சொன்ன கருத்துக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படிங்கிறத பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.